மூசா நபி தன் கையில் உள்ள கோல வானத்தை பார்க்க உயர்த்தின உடனே தன் எதுக்கு இருந்த செங்கடல் ரெண்டா பிளந்து வழி கொடுக்குது. அந்த பாதையை கடந்து செங்கலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க மூசா நபியும் இஸ்ரேலிய மக்களும். இவங்களை பின்னாடியே தன் படையோட துரத்திட்டு வந்த அரசன் ஃபிரௌன் அதே பாதையை கடக்க முயற்சி செய்யும் பொழுது இப்ப மூசா நபி தன் கையில உள்ள அந்த கோலை பூமியை பார்க்க கீழே இறக்கின உடனே இவ்வளவு நேரம் ரெண்டா பிளந்திருந்த செங்கடல் இப்ப ஃபிரௌனையும் அவருடைய படைகளையும் தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது. இதனால கடலுடைய ஆழத்துல முழுகி சாகடிக்கப்படுறான் அரசன் ஃபிரௌன். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தில் நடந்த அந்த சம்பவம் குர்ஆன் மற்றும் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் புனித நூல்களே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருந்தாலும் அறிவியலும் சரி ஆராய்ச்சியாளர்களும் சரி யாருமே இந்த சம்பவத்தை ஏத்துக்கல. ஆனா ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்தப்போ ஏத்துக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த அறிவியலே இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான்னு சொல்ல ஆரம்பிக்குது. காரணம், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல மூழ்கடிக்கப்பட்டானே அரசன் ஃபிரௌன், அவனுடைய உடல் இப்போ கடலோரமா கரையொதுங்கி இருக்கு. தயவு செஞ்சு இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு மம்மி ஸ்டோரின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. மம்மிங்கிறது உடல் உள்ளுறுப்பை எடுத்துட்டு பதப்படுத்தி வைக்கிற விஷயம். ஆனா இங்க உடலும் அழுகல, உடல் உள்ளுறுப்பும் அழுகல. மூவாயிரம் வருடம் கடல் தண்ணியிலேயே இருந்தும் கூட நம்ப முடியல. சோ யார் இந்த ஃபிரௌன், அந்த உடலை எடுத்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி அன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாம கடைசி வரையும் பாருங்க. Welcome to I R Tamil. சரியா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு, எகிப்து நாட்டுடைய செங்கடல கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி கிடக்கிறத ஊர் மக்கள் பாக்குறாங்க. பாடி அழுகி போயும் இல்ல, துர்நாற்றம் அடிக்கல, கண்டிப்பா இது மம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எகிப்து நாட்டுல சில மம்மியை மட்டும் பார்வைக்காக மியூசியத்துல வச்சிருப்பாங்க. அங்க கொண்டு போய் இந்த பாடியை வச்சுட்டாங்க எகிப்து மக்கள். காலங்கள் கடக்குது. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புகாலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எகிப்து மியூசியத்துக்கு வந்து அங்குள்ள எல்லா மம்மியும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு உடலையும் பாக்குறாரு. இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு, இது எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு டாக்டர் மோரிஸ் கேட்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல கடல்ல இருந்து எடுத்தது, உடல் உள்ளுறுப்பு கூட அழுகாம தான் இருக்கு, ஆனா யார் என்னன்னு நிலவரம் தெரியல அப்படின்னு சொல்ல டாக்டர் மோரிஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பா விசாரிச்சு பார்க்கவும் தான் இது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்து நாட்டை ஆட்சி செஞ்ச அரசன் ஃபிரோன் அப்படின்னு தெரிய வருது. சரி, இது மம்மியா இருந்தா பதப்படுத்தும் பொழுதே உடல் உள்ளுறுப்பு எடுத்திருப்பாங்களே, மூவாயிரம் வருஷம் கடல் தண்ணியில கடந்ததுக்கெல்லாம் எப்பேற்பட்ட மம்மியா இருந்தாலும் உடல் ஊறி போய் அழுகி போயிருக்குமே, ஆனா இதுல உடல் உள்ளுறுப்பு முதற்கொண்டு அழுகாம இருக்கே அப்படின்னு சந்தேகப்பட்ட டாக்டர் மோரிஸ் ஃபிரோனுடைய பாடியை ரிசர்ச் பண்றதுக்காக பிரான்சுக்கு எடுத்துட்டு போறாரு. பிரான்ஸ் நாடும் ஒரு மிகப்பெரிய அரசாட்சியிலிருந்து வந்த நாடு. ஒவ்வொரு அரசர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நாடு. ஃபிரௌனும் எகிப்து நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய அரசனா இருந்தவன், அவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஃபிரௌனுடைய உடலும் ஒரு மிகப்பெரிய அரசு மரியாதையோட பிரான்ஸ் நாட்டுக்குள்ள எடுத்து வரப்படுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உலகத்துடைய பல ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் மோரிஸுக்கு உதவி பண்றதுக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு குவிறாங்க. இறுதியா அரசன் ஃபிரௌனுடைய உடலை ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில டாக்டர் மோரிஸ் தலைமையில முதல் கட்ட ஆராய்ச்சியை ஆரம்பம் செய்யறாங்க. Blood test, D N A test, scanning, அது இது அப்படின்னு பல மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறாங்க. கடைசியில ஒரு பதிலும் கிடைக்கல. எஸ்.